காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 3, பகுதி 255. அழகுணர்ச்சி, ஆன்ம அனுபவம். நிருத்தியம் என்பது உணர்ச்சிகளை அபிநயமாக நடித்து காட்டாமல் ஒரு தாளத்துக்கும் சொல்லுக்கட்டுக்கும் ஏற்ப காலால் ஜதிகளை போட்டுக்கொண்டு கைகளால் பல விசித்திரங்களை செய்து காட்டுவதே என்றும், நாட்டியம் என்பது ஒரு பாடலுக்கு அர்த்தத்தை விளக்கி அபிநயம் செய்து நடித்து காட்டுவது என்றும் பாகுபாடு சொல்வதுண்டு. வெறும் அங்கசரியையால், அதாவது சரீர சேஷ்டையால் எப்படி நிருத்தியத்தில் சந்தோஷம் ஏற்படுகிறது? அதில் ரசாபாவ வெளியீடு எதுவும் இல்லையே என்றால், இதுதான் மனுஷனின் சௌந்தரிய ரசனையில் உண்டாகிற சௌக்கியம், ஏஸ்தட்டிக் சென்ஸ் என்று சொல்வார்கள். அழகை உணர்ந்து கொள்வதிலேயே ஒரு விதமான ஆத்மானந்தம் உண்டாகிறது. இது அழகு, இது அழகில்லை என்று அந்தராத்மாவுக்குள் எதுவோ ஒன்று எடை போட்டு சொல்லி அழகாய் இருப்பதில் நம்மை சொக்க வைக்கிறது. ஒரு நாய் குடுகுடு என்று ஓடினால் அது அழகாய் இருக்கிறது என்று நமக்கு உள்ளே தோன்றவில்லை. அதுவே ஒரு யானை திம் திம் என்று ஆடி அசக்கிக் கொண்டு தும்பிக்கையையும் காதுகளையும் அதற்கேற்ப அசைத்து கொண்டு வருவதை பார்த்தால் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. ஒரு காக்கா தவி தவி நடந்தால் அதிலே ஒரு மகிழ்ச்சியும் நமக்கு ஏற்படுவதில்லை. ஒரு ஹம்சம் ஒய்யாரமாக போனால் மனஸ் அதிலேயே ஈடுபட்டு நிற்கிறது. வெறும் அசைவுக்கு இப்படி ஒரு பவர். இப்படித்தான் ஜதிகள் என்று சுத்த நிருத்தியத்தில் வெறுமே காலால் அடிப்பதும் கையை அசைப்பதும் இடுப்பை ஒடிப்பதும் அதில் உள்ள டிஃபைன் பண்ண முடியாததான அழகு என்ற அம்சத்தால் நமக்கு ஆனந்தத்தை உண்டாக்குகின்றன. இந்த ஆனந்தத்தில் தூய்மையும் இருக்கிறது. அதுவே ஒரு கோமாளி கையையும் காலையும் ஆட்டி ஒடித்து காட்டினால் அது ஹாஸ்யமாகத்தான் இருக்கிறது. சில சமயத்தில் விரசம் என்பதாக சித்த விகாரம் ஏற்படுத்துவதாகவும் இருக்கிறது. ஆகக்கூடி அங்கசரியைக்கே பலவித உணர்ச்சிகளை உண்டாக்குகிற சக்தி இருக்கிறது. மலையாள கதகளியில் ஒரு தினுசு பார்க்கிறோம். அதில் வாயால் எதுவும் பேசாமல் எல்லாரும் ஊமை போலவே ஆடுவார்கள். ஆனாலும் பலவிதமான மனோபாவங்களை கை, கால், புருவம், உதடு இவற்றின் அசைப்பினாலேயே தெரிந்து கொண்டு விடுவோம். கதைகளி என்பதுதான் கதகளி என்று நாம் சொல்வது. களி என்றால் தமிழில் களிப்பு, ஆனந்தம். களிப்பிலே டான்ஸ் ஆடத் தோன்றுகிறது. களி கூத்தாடுவது என்கிறார்கள். அதனால் தான் அம்பல கூத்தனுக்கு திருவாதிரை உற்சவம் பண்ணி சமர்ப்பிக்கிற நைவேத்தியத்தை களி என்கிறோம். மலையாளத்தில் களி என்றாலே கூத்து என்று அர்த்தம் பண்ணி கொண்டார்கள். ஒரு கதையை கூத்தாக ஆடி காட்டுவதற்கு கதை களி என்று பெயர் வைத்தார்கள். மனோபாவத்தை வாயால் சொல்வது, அங்கத்தால் அபிநயித்து காட்டுவது, மனோபாவம் இன்னதென்று சொல்ல முடியாமலே போனாலும் வெறும் ராக ஆலாபனையாலும் தில்லானாவிலும் ஆனந்தத்தை உண்டாக்குவது என்று பல விதம் இருந்தாலும் எல்லாம் அழகு என்ற ஒன்றினால் ஆத்மாவுக்கு நிறைவு ஏற்படுத்துவதை சேர்ந்ததுதான்.
வெறும் தாளகதியை லயம் என்கிறார்கள். ஏன்? அதற்கு நம் மனசை அப்படியே லயித்திருக்கும்படி செய்கிற சக்தி இருக்கிறது. மிருதங்கம் வாசிக்கிறபடி வாசித்தால் அந்த ரசாஸ்வாதத்தில் ஆத்ம லயிப்பு உண்டாகிவிடுகிறது. ஸ்ருதி, ராகம் எல்லாம் இப்படித்தான். வெறும் சப்தம் அதன் பலவிதமான அழகுகளால் ஹிருதயத்தில் ஆத்மானந்தத்தை உண்டாக்குகிறது. இப்படி சொன்னால் என்ன அர்த்தமாகிறது? ஆத்மானந்தத்தை பரமாத்மா தவிர யார் தர முடியும்? அதனால் இந்த கலா சௌந்தரியமெல்லாம் கடைசியில் ஈஸ்வர அம்சம்தான் என்று தெரிகிறது. அத்தனை அழகுக்கும் ஆதாரம் ஈஸ்வரன்தானே. சௌந்தரிய லகரி என்றே ஆச்சாரியால் அம்பாளின் அழகு பிரவாகத்தை சொல்கிறார். இதனால் தான் சந்தியா வானத்தை பார்த்தால் மனசில் ஒரு தெய்வீகமான இன்பம் உண்டாகிறது. காரணம் கேட்டால் என்ன சொல்வது? புஷ்பத்தை பார்த்தால் ஒரு வார்த்தையும் அர்த்தமும் இல்லாமல் குயிலும் கிளியும் கூவுகிறதை கேட்டால் சற்று முன் சொன்னது போல ஒரு மனுஷனே இப்படி ஒரு வார்த்தையும் அர்த்தமும் இல்லாமல் ஒரு ராகத்தை ஆலாபனை பண்ணி கேட்டால் அது நெஞ்சை தொட்டு ஆனந்தத்தை உண்டு பண்ணுகிறது. ஆனந்தம் என்றால் சிரிக்கிறது என்ற அர்த்தமில்லை. கண்ணிலே ஜலம் கூட வந்தாலும் வந்துவிடும். கண்ணன் குழலோசை என்று நினைத்து கொண்டாலே ஒரு உருக்கம் உண்டாகிறது. அழுகையானாலும் உருக்கமானாலும் அதிலே சுத்தமாக, சாந்தமாக, பவித்திரமாக எதுவோ ஒன்று ஆத்மாவை கவ்விக்கொள்கிறது. அது ஈஸ்வர அம்சம். அழகு என்பது அதுதான். ஒரே அடுக்காய் ஹிமாலயத்தில் பனி மூடியிருப்பதை படத்தில் பார்த்தால் கூட ஆனந்தம். நமக்கு உள்ளேயும் அப்படி ஐஸ் மாதிரி ஜிலுஜிலுப்பு ஏற்படுகிறது. தாஜ்மஹாலை பூர்ணிமை நிலாவில் பார்க்கணும் என்ற தேசம் விட்டு தேசம் வருகிறான். அழகுக்கு ஆத்மானந்தத்தை உண்டு பண்ணும் சக்தி இருப்பதால் தான் இந்த சக்தி அதற்கு எப்படி இருக்கிறதென்றால் அதிலே உள்ள ஈஸ்வர சாநித்தியத்தால் தான். கீதையில் விபூதி யோக முடிவிலே பகவான் இதைத்தான் சொல்லியிருக்கிறார். விபூதி என்றால் விபுவின் லட்சணம். விபு என்றால் சர்வ வியாபி. சர்வ வியாபியாக உள்ளவன் என்றால் எல்லாம் அவனே என்று அர்த்தம். ந ததஸ்தி வினாயத் ஸ்யாத் மயா பூதம் சராச்சரம். என்னை தவிர சராச்சரத்தில் எதுவாவது ஒன்று உண்டோ என்றால் கிடையவே கிடையாது என்கிறார். இப்படி எல்லாமாய் இருப்பது அவன்தான் என்று ரொம்பவும் ஞானிகளுக்குத்தான் தெரியும். கல்லு மண்ணு நல்லது மாதிரியே கெட்டது, அழகானது மாதிரியே அவலட்சணமானது எல்லாம் அவன்தான் என்று அபூர்வமாய் எங்கேயோ ஒரு ஞானிக்குத்தான் தெரியும். மற்றவர்கள் எப்படி தெரிந்து கொள்வது? அதற்காகத்தான் தான் சர்வ வியாபியான விபுவான போதிலும் சராசரி மனுஷனுக்கு தன்னுடைய மகிமை எதெது, யாரார் சிருஷ்டியில் ரொம்ப உயர்ந்தவையாக உயர்ந்தவர்களாக இருக்கின்றனவோ இருக்கிறார்களோ அங்கேதான் பிரகாசமாக தெரியும் என்று சொல்லி இப்படிப்பட்ட வஸ்துக்களையும் ஆசாமிகளையும் ஒரு பெரிய லிஸ்டாக விபூதி யோகம் என்று அத்தியாயம் பூரா கொடுத்து கொண்டு போகிறார். எல்லாமான அவர் இன்னின்னத்தில் தாம் விசேஷமாக பிரகாசிப்பதாக லிஸ்ட் கொடுக்கிறார். எல்லாவற்றிலும் அவருடைய சாநித்தியத்தை தெரிந்து கொள்ள முடியாமல் கேஷு கேஷு ச பாவேஷு சிந்தியோ அசி பகவத்மயா, ஏ பகவானே, என்னால் நீ எந்தெந்த வஸ்துக்களில் சிந்திக்கத்தக்கவனாக இருக்கிறாய் என்று அர்ஜுனன் கேட்டதையும் ஒட்டி இப்படி தன் விபூதி ஸ்பஷ்டமாக வெளிப்படுகின்றவற்றை ஒரு லிஸ்ட் போட்டு கொடுக்கிறார். 12 ஆதித்யர்களுக்குள் நான் விஷ்ணு, ஜோதிஷுகளுக்குள் சூரியன், நட்சத்திரங்களுக்குள் சந்திரன், வேதங்களுக்குள் சாமம், 11 ருத்ரர்களுக்குள் சங்கரன், மலைகளுக்குள் மேரு, சேனாதிபதிகளுக்குள் ஸ்கந்தன், வார்த்தைகளுக்குள் ஓம்காரம், மரங்களில் அஸ்வத்தம், தேவரிஷிகளில் நாரதர், மிருகங்களில் சிம்மம், பட்சிகளில் கருடன், ஆயுதபாணிகளுக்குள் ராமன், நதிகளில் கங்கை, மாசங்களில் மார்கழி, ருதுக்களில் வசந்தம், விருக்ஷினி என்கிற யதுகுல கிளை வம்சத்தினரில் கிருஷ்ணன், பாண்டவரில் அர்ஜுனன் என்று அந்த கிருஷ்ணனே அர்ஜுனனிடம் சொல்கிறார். இன்னும் அநேகத்தையும் சொல்லிவிட்டு முடிவாக ஒன்று சொல்கிறார். யத் யத் விபூதிமத் சத் தத்துவம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவவா தத்ததேவாவக துவச்சம் மம தேஜோம்ச சம்பவம். அதாவது எதெது ஸ்ரீ உள்ளதாக, அதாவது லக்ஷ்மிகரமாக இருக்கிறதோ, எதெது மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதோ அதெல்லாம் என்னுடைய தேஜஸின் அம்சமாக உத்பவித்தது என்று தெரிந்து கொள் என்று முடிக்கிறார். ஸ்ரீ உள்ளது லக்ஷ்மிகரமானது என்றால் அழகானது, மங்களமானது, நல்லது, மனசுக்கு தூய்மையான இன்பம் கொடுப்பது என்று அர்த்தம். இங்கே பகவான் தன்னுடைய விபூதி என்கிற மகிமையானது மிகவும் சக்தி வாய்ந்த ஊர்ஜித வஸ்துக்களில் இருப்பதாக மட்டும் சொல்லாமல் அழகு வாய்ந்த ஸ்ரீமத்தான வஸ்துக்களிலும் இருப்பதாக சொல்லியிருப்பதே கவனிக்க வேண்டியது. பகவத் விபூதியான இந்த அழகுணர்ச்சியை வைத்துத்தான் காந்தர்வ வேதமானது உபவேதம் என்கிற பெருமைக்கு உரியதாக உண்டாயிருக்கிறது. கண்ணுக்கு டான்ஸ், காதுக்கு பாட்டு, மனசுக்கு நவரசங்கள் என்பதாக இந்திரிய சௌக்கியங்களை தருவதாக தோன்றினாலும் இந்த வித்தைகள் சாமவேதத்தை அடிப்படையாக கொண்டு உண்டானவை என்பதனாலேயே இவற்றுக்கு பெருமை ஏற்படுகிறது. வேதங்களுக்குள்ளே தாம் சாமமாய் இருப்பதாகவும் பகவானே சொல்லியிருப்பதால் இன்னும் பெருமை. மற்ற உபவேதங்களுக்கு அவற்றுக்கு மூலமாய் உள்ள வேதத்தோடு உள்ள சம்பந்தத்தை விட காந்தர்வ வேதத்துக்கு சாமவேதத்தோடு உள்ள சம்பந்தம் இன்னும் நெருக்கமாக எல்லோருக்குமே தெரிகிறது. சாமகானத்தின் ஸ்வரங்களில் இருந்துதான் சப்தஸ்வரமும் உண்டாயிருக்க வேண்டுமென்று சாமகானத்தை கேட்கிற எவருக்கும் தெரிகிறது. சாமகானம் என்று பெயர் இருப்பதிலிருந்து அதுவே சங்கீத வித்தையுடன் சேர்ந்ததுதான் என்று தெரிகிறது. லலிதா சகஸ்ரநாமத்தில் சாமகான பிரியா என்று அம்பிகைக்கு ஒரு பெயர் சொல்லியிருக்கிறது. சிவனுக்கான அஷ்டோத்தரத்திலும் சாமப்பிரியாய நம என்று ஒரு பெயரை சொல்லிவிட்டு உடனே இது அதன் கான விசேஷத்துக்காகத்தான் என்று தெரிவிக்கிறார் போல அடுத்ததாக ஸ்வரமயாய நம என்று நாமாவை கொடுத்திருக்கிறது. மகாவிஷ்ணுவான ஸ்ரீ கிருஷ்ணன் தம்மை வேதங்களில் சாமம் என்று சொல்லிக் கொண்டிருப்பதாகவும் பார்த்தோம். இதிலிருந்தே சங்கீதம் முதலான காந்தர்வ கலைகளுக்குள்ள தெய்வீகத்தன்மை தெரிய வரும். உபவேதங்களுக்குள் மனுஷனை ரொம்ப கீழான கேளிக்கைகளுக்கு இழுத்துச் செல்லக்கூடியது என்று தோன்றுகிற காந்தர்வ வித்தையேதான் அவனை ரொம்ப மேலே இழுத்து கொண்டு போய் அப்படியே ஈஸ்வரனோடு ஐக்கியமாக்குவதற்கும் உதவுகிறது. ஆக அது தப்புக்கு கொண்டு போகிறது என்றால் இதற்கான தப்பு அதனுடையதில்லை, நாம் அதை தப்பாக கொண்டு போகிறோம் என்றுதான் அர்த்தம். அதை பிரயோஜனப்படுத்திக் கொள்கிறபடி பிரயோஜனப்படுத்தாதது நம் தப்புதான். நெருப்பு இருக்கிறது, அதிலே ஆகாரம் உண்டாக்கி கொண்டு சாப்பிடுவதற்காக வீட்டில் உண்டாக்குகிறோம், ஹவிஸ்களை அர்ப்பணம் செய்வதற்காக மூட்டுகிறோம், தீபாராதனை பண்ணி பகவானின் மூர்த்தி அழகில் ஈடுபடுவதற்கும் அது பிரயோஜனமாகிறது. நம் ஜாக்கிரதை குறைவாலோ புத்தி குறைவாலோ துணிமணி நெருப்பு பிடிக்கவிட்டால் அல்லது நாமே நெருப்பிலே மாட்டிக்கொண்டால் அல்லது கோவிலில் தீ விபத்து உண்டாக்கிவிட்டால் தப்பு நெருப்புடையதா என்ன?